Hi viewers, welcome to Chinnakka Samayal. முருங்கைக்காய் முருங்கைக்காயோட சத்துக்கள் என்னன்றது எல்லாருக்குமே தெள்ள தெளிவாக தெரியும். அவ்வளவு அருமையான ஒரு மகத்துவம் நிறைந்த மருத்துவம் நிறைந்த ஒரு வெஜிடபிள் காய்கறிகளில் இந்த முருங்கைக்காயும் ஒன்று. இப்போ இந்த முருங்கைக்காயை வச்சு அருமையான ஒரு பொரியல் பண்ண போகிறோம். நல்லா எண்ணெய் காஞ்சதுமே கடுகு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் பொடியாக நறுக்குன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கலாம். வெங்காயம் நல்லா அந்த பச்சை வாசம் போயிட்டு கண்ணாடி பதத்துக்கு வர்ற வரைக்கும் நல்லா வெங்காயத்தை போட்டு வதக்கணும். அதுக்கப்புறம் நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள்.
ஃப்ரீயாக இருந்தால் டக்குன்னு எடுத்து வச்சுட்டாரு. நான் வெயிட் பண்ணுறேன், பார்க்குறேன், பார்த்துட்டு நான் போகிறேன்.
மஞ்சத்தூளை எண்ணெயிலே போடும்போது அது வந்து ஒரு நல்ல ட்ரை கண்டிஷன், அதாவது பொரியல் எந்த ஒரு இது கிரேவியாக இருந்தாலும் ட்ரை கண்டிஷன் வரும்போது அந்த எண்ணெய் வந்து தே அதாவது அப்படியே மிதக்கும். அப்படி மிதக்கும் போது அந்த மஞ்சள் கலர்ன்றது சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் என் மஞ்சத்தூளை வந்து எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டோம். நல்லா வதங்கட்டும். இப்போ இதுக்கு பொடியான நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி கொஞ்சமாக, நமக்கு அதிகமாக தக்காளி போட்டாலும் ஒரு மாதிரி ரொம்ப இனிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் பொடியாக நறுக்கின கொஞ்சமாக தக்காளியை போட்டாச்சு. தக்காளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும், தக்காளியோட அந்த தொக்குகள் எல்லாம் பிரியிற வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். அதாவது எண்ணெய் பிரியணும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு தருணம் வரைக்கும் த நல்லா வதங்கட்டும். இந்த தக்காளி நமக்கு வதங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முடிஞ்சால் நம்ம வந்து அந்த மேலே வந்து பிளேட்டை போட்டு கூட நம்ம தக்காளியை போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கட்டும், பச்சை வாசம் போகட்டும். இப்போது நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்காயை அப்படியே எடுத்து போடுங்க. முருங்கைக்காயை போட்டு நல்லா கிளறி விடலாம். அந்த தக்காளி வெங்காயம் அந்த கலவை மசாலா வந்து நல்லா ஊறுற வரைக்கும் மேலே கீழே முருங்கைக்காயை வந்து நல்லா கிளறி விட்டுருவோம். கிளறி விட்டுட்டு கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணலாம். அதாவது அந்த முருங்கைக்காயோட அந்த முருங்கைக்காயில் இந்த மசாலாக்கள் ஏறுற அளவுக்கு இருக்கட்டும். நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதக்கிடுங்க. வதக்கினதுக்கப்புறம் பார்த்தோம்னா பாருங்கள், நல்லா வதங்கட்டும். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, முருங்கைக்காய் நமக்கு வேகணும் இல்லையா, அதுக்கான தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கிண்டி கிளறி விட்டுருவோம். நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை அப்படியே வந்து நம்ம உப்பை இப்போ போட வேண்டாம். உப்பு நம்ம இப்போ போடுறதுக்கு பதிலாக பாதியில் முருங்கைக்காய் பாதி வெந்துடுச்சு அப்படின்னு சொல்லும்போது நம்ம போட்டோம்னாக்கா நமக்கு வந்து காயில் வந்து உப்பு முழுமையாக ஏறி சுவையை கொடுக்கும். அதனால் இப்போதைக்கு அப்படியே மூடி போட்டு முருங்கைக்காயை அந்த தண்ணி இருக்கிற வரைக்கும் நல்லா வேக விடுவோம். நல்லா வேகட்டும். ஊற்றி இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து நல்லா சுண்டி இறுகட்டும். அது வரைக்கும் நல்லா வேக விட்டுடலாம். நல்லா வேகட்டும். கொஞ்சம் கிண்டி கிளறி விட்டுருங்க. இப்போது நல்ல கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி, வெறும் மிளகாத்தூள் பயன்படுத்தலாம், அது சுவையை கொடுக்காது. அதனால் கொஞ்சமாக வந்து சாம்பார் பொடி பயன்படுத்திக்கோங்க காரத்துக்காக. இப்போது சாம்பார் பொடி பயன்படுத்திட்டு இதை அப்படியே கலரி எடுத்துட்டு கொஞ்சம் இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்புத்தூள் போடலாம். இல்லையா சாம்பார் பொடி போட்டோம், இது இன்னும் தண்ணி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம மறுபடியும் மூடி காயை வேக விடுவோம். காயை நல்லா வேக விடுவோம். காய் அப்போ தான் நமக்கு வந்து நல்லா வெந்து சுப்பு போல் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி எல்லாம் வந்து இன்னும் ஓரளவுக்கு அப்படியே இறுகி நிற்கிது, ஓரளவுக்கு டைட் ஆகிட்டு வருது. இப்போ நம்ம அதுக்கு தேவையான இந்த முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா பொரியல் சமையல் அது வந்து சீசனுக்கு தான். சீசனில் எந்த காய்கள் நமக்கு கிடைக்குதோ அதை பயன்படுத்திக்கணும். அப்போ தான் அதிலிருந்து அதுக்கான சத்துக்கள் நம்மளை வந்து சேர்ந்துடும். சரிங்களா? முருங்கைக்காய் நல்லா வேகட்டும். வெந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் தூவியாச்சு. நல்லா கிளறி விட்டு இருக்கிற அந்த மீதம் இருக்கிற அந்த தண்ணி எல்லாம் வந்து நல்லா இருக்கட்டும். இருக்கிற இந்த தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் வந்து மூடி போடணுன்றது இல்லைங்க, அப்படியே கொதியிலேயே வேக விடலாம். ஏன்னா முருங்கைக்காய் வெந்திருக்கு. இருந்தும் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு எடுங்க. பாருங்கள், எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்லா தலை தலை நிற்கிது. இந்த தருணத்தில் மறுபடியும் ஒரு முறை நீங்கள் டேஸ்ட், அதாவது சுவை ஒரு முறை சோதித்து பார்த்துருங்க. உப்பு உரப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து பூ போல் திருவி வச்சுருக்கிற தேங்காய் எடுத்து போட்டுடலாம். தேங்காய் ஆமாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த பொரியலுக்கு. தேங்காய் போட்டு சாப்பிடுங்க. தேங்காய் வந்து அவ்வளவு மகத்துவம் நிறைந்தது. தேங்காய் சாப்பிட்டா ஜீர்ணிக்கல அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இல்லைங்க. தேங்காய் வந்து கட்டாயம் தமிழர்களின் போது பார்த்திங்கன்னா உணவு வகையில் தேங்காய் கட்டாயம் தேவைங்க. அதனால் பாருங்கள், தேங்காய் போட்டு நல்லா மேலே கீழே திருப்பி த நல்லா திக்காக நல்லா சூப்பராக ஒரு அருமையான முருங்கைக்காய் பொரியல் ரெடி பண்ணிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா ஜீரகத்தை நசுக்கி போடுறத விட கையில் திருவி, அதாவது நிமிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கையில் நல்லா நசுக்கி அப்படியே திருவுனோம்னாக்கா நமக்கு ஒரு பொடி அந்த மேலே இருக்கிற தொக்கு பிரியிற மாதிரி மட்டும் வரும். இதை அப்படியே தூவிட்டு அதை அப்படியே தூவி கிண்டி கிளறி விடுங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த அந்த ஜீரகத்தோட வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது வா நமக்கு அந்த மனம்ன்றது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போது நம்ம ஏற்கனவே இந்த ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கொத்தமல்லி. இப்போ வந்து த சரியான பதத்தில் வந்து நிற்கிது, எண்ணெய் பிரிஞ்சியும் நிற்கிது. அப்படியே கொத்தமல்லி இலைகளை தூவி இதை எடுத்து பரிமாறுங்க. பரிமாறதை விட நீங்களே எடுத்து விட சாப்பிடுங்க. அவ்வளவு அருமையாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இது அந்த அளவுக்கு முருங்கைக்காய் பொரியல். முருங்கைக்காய் வந்து சீசனுக்கு கிடைக்கிறது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உணவும் கூட. அதனால் சமயத்தில் வந்து இதை நம்ம பயன்படுத்திக்கணும். அதுதான் நம்மளுடைய புத்திசாலித்தனமும் கூட.
அருமையான ஒரு முருங்கைக்காய் பொரியல். கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் மணக்க மணக்க போட்டு இறக்கி வச்சியாச்சு. கண்டிப்பாக இது உங்களுக்கும் பிடிக்கும். செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு நீங்கள் என்னை திட்டணும்னு நினச்சா கூட திட்டுங்க. ஆனால் நீங்கள் திட்டுற அளவுக்கெல்லாம் இது கண்டிப்பாக இல்லைங்க. அவ்வளவு சூப்பராக இருக்குது, டேஸ்டியாகவும் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் இது வந்து பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்கும் நட்புக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கண்டிப்பாக அழுத்துங்க. என்னோடய பதிவுகள் உங்களை உடனே உடனே வந்து சேரும். தயவு செய்து உங்களுடைய கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. அப்போ தான் நீங்கள் என்னவா நினைக்கிறீங்கன்றது எனக்கு தெளிவு கிடைக்கும். அதே போல் என் குறைகள் ஏதாவது இருந்தால் அதை நான் மாற்றிக்க எனக்கு ஒரு வாய்ப்பாக அமையும் உங்களுடைய பதிவுகள். நீங்கள் கொடுக்குற கமெண்ட் தான் என்னுடைய மாற்றத்துக்கு ஒரு வழியை அமைக்கும். அதனால் வந்து ஒரு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சின்னக்கா சமையலில் அருமையான ஒரு முருங்கைக்காய் பொரியல். நன்றி.